என்றார்கள்.
பெரும் பெரும் வார்த்தைகள் கூறி அரசியல் மேடை பேச்சை அலங்கரிக்க அனுபவமும் இல்லை. மேடை இது கன்னி மேடை அல்ல. இந்த தேர்தல் ஆரம்பித்து இது மூன்றாவது மேடை. பல நாடுகளுக்கு சென்று அங்கு காணப்படும் முக்கியமான இடங்களில் நான் நடந்து அந்த ஊரை சுற்றி பார்ப்பேன். அது ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அல்லது சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளாக இருக்கலாம். எங்கும் எமக்கு கிடைக்காத ஒரு சுதந்திர உணர்வு நான் இந்த சந்தியிலிருந்து நமது பள்ளியை நோக்கி செல்லும் போது நான் அடைவேன். இந்த ரோட்டில் நடக்கும் போது எனக்கு ஏற்படுகின்ற சந்தோஷம், சுதந்திர உணர்வு வேறு எந்த மண்ணிலும் எந்த பாதையிலும் எங்குமே எனக்கு கிடைத்ததில்லை. இந்த நிலைமையில் பரவலாக ஊருக்குள் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது, நான் இன்னும் ஊரில் எல்லாரையும் சந்திக்கவில்லை என்று. இந்த ஒரு மாதத்துக்குள் எவ்வாறு இந்த தேர்தலை நோக்கி நமது காய்களை நகர்த்துவது என்று நான் திடமான திட்டங்களுடன் சரியான கூர்மையான பார்வைகளுடனே உள்ளேன். யாராவது மக்கள் நான் இன்னும் வந்து சந்திக்கின்றேன் என்று ஏங்குவார்களாக இருந்தால் நீங்க ஏங்க தேவையில்லை. நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் நான் உங்களை நோக்கி வருவேன் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது தேர்தலில் குதிப்பது என்ன முடிவெடுத்தாச்சு. இப்ப தேர்தலை வென்றால் என்ன செய்வது? தேர்தலை வென்றால் இரண்டு விடயங்கள் மிக முக்கியமாக எனது பட்டியலில் இருக்கின்றன. ஒன்று, இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவது. முதலில் அது நமது பிரதேசம் மட்டுமல்ல, காத்தான்குடியாக இருக்கலாம், விசேடமாக கிழக்கு மாகாணத்தில், அதுவும் முஸ்லிம் பிரதேசங்களில் இருக்கும் அரசியல் அனாச்சார கலாச்சாரத்தை நாம் மாற்றி ஒரு நேர்மையான நேர்த்தியான கலாச்சாரத்தை உருவாக்குவோம்.
அந்த கலாச்சாரம் எவ்வாறு இருக்குமெனில், எதிர்வரும் தேர்தல்களில் தகமையானவர்கள், தகுதியானவர்கள், படித்தவர்கள், நேர்மையானவர்கள் பல பேர் அரசியலில் குதிப்பதற்கு தயாராக முன் வருவார்கள். இன்று நடந்து கொண்டிருக்கும் அரசியல் இரண்டு விடயங்களை அடிப்படையாக கொண்டு இடம்பெறுகின்றன. ஒன்று பணம். பணங்கள் வீசப்பட்டு குழுக்கள் பிடிக்கப்பட்டு அந்த குழுக்கள் மூலம் அரசியல் செய்யப்படுகின்றது. இரண்டாவது கள்ளத்தனம். கள்ளத்தனம் என்றால் சண்டித்தனம், கள்ளத்தனம். கள்ளத்தனம் என்றால் கள்ள வாக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் பலம் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது, மக்களுடைய பலகீனம் பிரயோகிக்கப்பட்டும் இருக்கின்றது. நான் அரசியல்வாதியாக எனக்கு என்னென்ன சலுகைகள், என்னென்ன வருமானங்கள் கிடைக்கின்றதோ அது அத்தனையும் பொது நிதியத்துக்கு மாற்றப்படும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு அரசியல்வாதி ஒரு கன்றை கொடுப்பேன்னு சொன்னா அஞ்சு வீதம் வைப்பான், இல்லாட்டி பத்து வீதம் வைப்பான். அது வைக்கிறதா மரபு என்றால் நாங்கள் வைத்து அந்த அஞ்சு வீதத்தையும் பத்து வீதத்தையும் பொது நிதிக்கு நாங்கள் மாற்றுவோம். பொது நிதியில் எவ்வளவு இருக்கு என்பது எனது காரியாலயத்துக்கு வந்து அங்கு இருக்கும் வெள்ளை பலகையில் எந்த குடிமகனும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு என்ன சலுகை கிடைத்தாலும் அதை காசாக்கி அதை கொண்டு வந்து நான் வெள்ளை பலகையில் பள்ளியில் எவ்வாறு எழுதுவார்களோ, வெள்ளிக்கிழமை வசூல் பதினையாயிரம், சக்காத் வசூல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம், இவ்வாறு பள்ளியில் எவ்வாறு எழுதுவார்களோ அவ்வாறு எனது காரியத்தில் காரியாலயத்தில் எழுதப்படும். அதே நேரம் அது எவ்வாறு செலவழிப்பது என்று மசூரா சபை அமைக்கப்பட்டு அவர்களின் ஆலோசனைப்படி அது எவ்வாறு செலவழிக்கப்பட்டுள்ளது என்பது எழுதப்படும். இது நான் செய்வது இது நான் செய்வது கல்குடா பிரதேச அரசியல் முழு இலங்கைக்கும் ஒரு உதாரணமாக அமைய வேண்டும் என்பதற்காக. பொது நிதியத்திலிருந்து அனாதைகளுக்கான பராமரிப்பும் பாதுகாப்பும் அளிக்கப்பட வேண்டும். முதியோர்களுக்கான பராமரிப்பு பாதுகாப்பு அளிக்கப்படும். பெண்களுக்கான பாதுகாப்பு பராமரிப்பு அளிக்கப்படும். நோயாளிகளுக்கு பொது நிதியத்தில் இருந்து உதவி செய்யப்படும். இவ்வாறான பல எண்ண திட்டங்களை மனசில் நான் வைத்திருக்கின்றேன். நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது துவா மட்டுமே. நான் எக்காரணம் கொண்டும் எந்த சந்தர்ப்பத்திலேயும் எனது பாதையில் இருந்து இவ்வளவு காலம் நான் நடந்து வந்த பாதையில் இருந்து தடப்புரள கூடாது என்று நீங்கள் துவா செய்ய வேண்டும்.
மிகவும் மிகவும் கவனம் செலுத்த போகும் விடயம் என்னவென்றால் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள். பாரிய பாரிய அபிவிருத்தி திட்டங்களில் பல வகையான திட்டங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று பொருளாதார அபிவிருத்தி. பொருளாதார அபிவிருத்தியிலே விவசாயம், மீன்பிடி போன்றன மிக முக்கிய தொழில்களாக நமக்கு காணப்படுகின்றன. விவசாயத்தில் நாம் எதிர்நோக்கும் காணி பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நீர்ப்பாசன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். விவசாயிகள் நஷ்டப்படும் போது இஸ்லாமிய ரீதியான காப்புறுதி அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். அவர்களின் நெல்லுக்கு சரியான விலை கிடைக்க வேண்டும். இவ்வாறுபட்ட பெரிய திட்டங்கள் நமது குழுக்களை வைத்து நாம் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். அது சம்பந்தமான விரிவான விளக்கங்கள் இப்போது அல்ல, தேர்தல் முடிந்த பிறகு அபிவிருத்தி சம்பந்தமான மசூரா சபை அமைக்கப்பட்டதுடன் அது கலந்தாலோசிக்கப்படும். மீன்பிடியிலும் அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும். இதை எவ்வாறு செய்வது என்றால் எல்லாத்தையும் நாம் அரசாங்கத்தினை எதிர்பார்க்க முடியாது. ஒரு எம்பி என்பவர் அவர் எல்லாம் செய்ய முடியாது. அவர் ஒரு மாயக்காரனோ அல்லது ஒரு மெஜிக் மேனோ அல்ல. ஆனால் விஷயங்களை நடத்தக்கூடிய செய்யக்கூடிய ஒரு செயல் வீரன் வரும் பொழுது அவன் வெளிநாட்டு அரசாங்கங்களை பயன்படுத்தி, வெளிநாட்டு நிறுவனங்களை பயன்படுத்தி சில ப்ரொஜெக்ட் ரிப்போர்ட்களை செய்து செய்து அதன் மூலம் பாரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தலாம். இந்த வகையில் அடுத்ததாக நாம் கல்வி திட்டத்திலே நாம் மிகவும் மிகவும் ஆர்வத்துடன் இருக்கும் விஷயம், இதை பிரதேசவாதமாக மற்ற பிரதேச மக்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்றால் கல்குடா மக்கள் நீண்ட காலமாக பல விடயங்களில் ஏங்கி தவிக்கின்றார்கள். இந்த மாவட்டத்திலே சிறந்த பாடசாலை தற்போது இருப்பது சென்ட் மைக்கேல்ஸ் கல்லூரி. நாம் மிகச்சிறந்த மாவட்டத்திலே சிறந்த பாடசாலையை எமது பிரதேசத்தில் உருவாக்குவதற்கு சகல முயற்சிகளையும் எடுத்து சகல வசதிகளையும் அந்த பாடசாலைக்கு நாம் உருவாக்கி கொடுப்போம். சுகாதாரத்துறையிலே எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இருக்கின்றன. கிழக்கு மாகாணத்தில் இல்லாவிட்டாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மட்டக்களப்பு வைத்தியசாலையை தவிர்ந்த அதற்கு அடுத்த மிகச்சிறந்த வைத்தியசாலை எமது ஊரிலே உருவாக்கப்பட வேண்டும். தொழில் வாய்ப்புக்காக தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட வேண்டும். தொழில் நிறுவனங்கள் இங்கே நிறுவப்பட வேண்டும். நாம் இரண்டு முக்கிய ப்ரொஜெக்டுகள் ஏற்கனவே வேலை செய்வதற்கு ஆரம்பித்துள்ளோம். ஒன்று, தொழில் வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்குவதற்காக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல், ஹோட்டல் முகாமைத்துவ கல்லூரி ஒன்று இங்கு கட்டப்படும். ரவுப் ஹக்கீம் அவர்கள் தன்னால் முடிவா முடியுமான சகல உதவிகளை அதற்கு செய்வதாக எனக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார்.
இரண்டாவதாக, உல்லாச பிரயாணிகளை பாசிக்குடாவை நோக்கி வரும் உல்லாச பிரயாணிகளை அவர்கள் பிரயாணிகளை அவர்கள் உள்நாட்டு வாசிகளாக இருந்தாலும் வெளிநாட்டு வாசிகளாக இருந்தாலும் அவர்களை கவரும் முகமாக நாம் ஒரு உல்லாச கிராமத்தை இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்கி அங்கே சுயதொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அதுக்குரிய சந்தை வாய்ப்புகளை அங்கே உருவாக்கி நாம் தொழில் வாய்ப்புகளை அதிகரிப்போம். இன்னும் ஒன்று மிகவும் கஷ்டமான விடயம், ஆனால் செய்வதென்று நான் கனவு கண்டு கொண்டே இருக்கின்றேன். நம்முடைய கடதாசி ஆலை கடதாசி ஆலை புனரமைக்கப்படும் அல்லது அதில் இருக்கும் இயந்திரங்கள் நீக்கப்பட்டு புது இயந்திரங்கள் பூட்டப்பட்டு கடதாசி ஆலை வாழைச்சேனையில் மீண்டும் இன்ஷா அல்லாஹ் இயங்கும். இன்னொரு விடயம், நடந்து கொண்டிருக்கும் தேர்தல் எனக்கும் அமீர் அலிக்கும் இடையிலான போட்டி அல்ல. அமீர் அலி அவர்கள் செய்த அத்தனை நல்ல காரியங்களை நான் பாராட்டுகின்றேன், நான் அவரை மதிக்கின்றேன். அவரு ஊருக்கு எதிராக ஏதாவது காரியங்கள் செய்திருந்தால் நான் சகாதா சொல்ல முடியாது. எனக்கு நான் நான் கண்ணால் காணவும் இல்லை, காதால் கேட்கவும் இல்லை. அது மக்கள் முடிவெடுக்க வேண்டியது. நடந்து கொண்டிருக்கும் தேர்தல் எனக்கும் அவருக்கும் இடையிலான போட்டி அல்ல. ஏனெனில் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம் இன்ஷா அல்லாஹ் உறுதியாகிவிட்டது, யூஎன்பிக்கு ஆசனம் இல்லை என்பதும் அல்லாஹ்வின் நாட்டத்தில் உறுதியாகிவிட்டது. இங்கே இருக்கும் போட்டி அது போட்டி அல்ல. முஸ்லிம் காங்கிரஸில் கேட்கும் வேட்பாளர்களில் யார் தெரிவு செய்யப்படுவது என்பதை போதிருக்கும் வினா. அதிலே ஒரு நல்ல மனிதர், எங்கள் அன்பு உறவுக்காரர், சகலரும் பாராட்டப்படுபவர், துவா செய்யப்படுபவர் அலிசாஹிர் மௌலானா அவர்கள் இருக்கின்றார். நல்லாட்சியை நோக்கி நடை நடைபோடும் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே பாதையில் தக்குவாவுடன் வேலை செய்யும் ஷிப்லி ஃபாரூக் அவர்கள் இருக்கின்றார்கள். நாலாவதாக நானும் இருக்கின்றேன். உங்கள் வாக்குகளை இவர்களில் மிகவும் பொருத்தமானவர் எவர் என தெரிவு செய்து உங்கள் வாக்குகளை ஒரு பொதுமகன் என்ற அடிப்படையில், வாக்குகள் யாருக்கு அளிக்கப்படுவது என்பது உங்கள் தனிப்பட்ட உரிமை என்ற அடிப்படையில் நீங்கள் அவருக்கு அந்த வாக்குகளை அளிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் நாட்டப்படி யார் வெற்றி பெற்றாலும் நாங்கள் முழு மாவட்டத்துக்கும் சேவை செய்வோம். நான் வெற்றி பெற்றால் விசேடமாக கல்குடா பல சந்தர்ப்பங்களில் பல அரசியல்வாதிகளால் அபிவிருத்தியில் கண்காணிக்கப்படவில்லை என்பதால் அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்ட பிறகு முழு மாவட்டத்துக்கும் சேவை செய்பவனாக நான் மாறுவேன்.